மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மகரம்னு சொல்றதா இல்லை மன்னிக்கும் குணம் படைத்தவங்கன்னு சொல்றதா? தனக்கு துரோகம் பண்ணி இருந்தாலும் சரி, அவங்களால தன்னுடைய வாழ்க்கையை இழந்து போன நிலையில கூட மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் மகரம். ஆனா பல பேருக்கு இவங்களுடைய குணாதிசயம் புரியறதில்ல. சில நேரங்கள்ல இவங்க கொஞ்சம் வெடுக்குன்னு பேசிடுவாங்க. அதை ஒன்றை மட்டுமே வச்சுக்கிட்டு இவங்களை சில பேர் வந்து ஒதுக்குவாங்க, சில பேர் வந்துட்டு தப்பானவங்கன்னு ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. பட் அதுக்கெல்லாம் இவங்க வந்து ஒர்த்தாங்கிற அளவுக்கு எல்லாருக்குமே நல்லது பண்றதுனால ஒரு சில நேரங்கள்ல மற்றவங்க கட்டி வச்ச அந்த பிம்பம் அப்படிங்கிறது உடஞ்சு போயிடும். ஏன்னா மகரம் அப்படிங்கிறவங்க யார்கிட்டையுமே பகைமை பாராட்ட மாட்டாங்க, சட்டுன்னு உணர்ச்சி வசப்படுவாங்க. அழுகிறதுல மகரத்தை அடிச்சுக்க ஆட்களே கிடையாது. தைரியசாலிகளாகவே இருந்தாலும் அந்த அன்பு, அந்த பாசம், அந்த குடும்பம், தன்னுடைய கடமை, தனக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு பாதிப்பு இப்படிங்கிற விஷயங்கள்ல கட்டாயம் உடைஞ்சு போவாங்க. இதனால இவங்களை வீக்குன்னு நினைச்சீங்கனாக்க அது வந்து நீங்க ஒத்துக்க வேண்டியதுதான். இவங்க வீக்கு கிடையாதுங்க. இவ்வளவு உடஞ்சு போனாலும், எவ்வளவு வந்துட்டு இறங்கி போனாலும் இவங்களுக்குன்னு ஒரு கோல் இருக்கும். அதை நோக்கி மட்டும்தான் இவங்க நகர செய்வாங்க. இவங்களுடைய இலக்குகள் வந்துட்டு ரொம்ப உயர்வானது. அட என்னம்மா நீ சும்மா இலக்கு இலக்குங்கிற, இவங்க என்ன ஐஏஎஸ் எக்ஸாமா எழுத போறாங்க? மகர ராசிக்காரங்க என்னத்தை பெருசா நினைக்க போறாங்கன்னா, குடும்பம் நல்லா இருக்கணும், ஏதோ கொஞ்சம் கௌரவமா இருக்கணும், யார்கிட்டையும் கை கட்டி நிக்க கூடாது. இதுதான், இதுவே பெரிய போராட்டமா தானே உங்களுடைய வாழ்க்கை நிலை இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையவே ஒழிச்சு கட்டணும்னு சில பேர் கங்கணம் கட்டிட்டு சுத்திட்டு இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மகரத்தை பொறுத்த வரைக்கும் சுத்தி வந்து பார்த்தீங்கன்னாக்க பகைமை தான் வந்து நிக்குது. எவ்வளவு நல்லவங்களாக இருந்தாலும், எல்லாருக்குமே நல்லது பண்ணாலுமே இவங்க கிட்ட பகைமை நிறைய பேர் வச்சிருக்காங்க. காரணம் கேட்டீங்கன்னா, எப்படி விழுந்தாலும் சரி எந்திரிச்சு நிக்கிறீங்க, எவ்வளவு டவுன் போனாலும் சரி அப்பவும் பெருசா அதை அப்படியே தட்டி விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணணுங்கிறத முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. அது மற்றவங்களுக்கு பொருட்டா இருக்காதுங்க. அவங்கனாலாம் வந்து இதெல்லாம் பண்ண முடியாது. அதனால உங்களை பார்த்து பொறாமப்படுறாங்க. அதெல்லாம் எப்படியுமே மகர ராசிக்காரங்களுக்கு தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கிற வரைக்கும் இவங்களை யாராலும் வீழ்த்த முடியாது. அதே மாதிரி தெய்வத்துடைய அனுகிரகம் என்னைக்குமே உங்களை விட்டு விலகாது. நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். சரிங்க, தலைப்பை பார்த்திருப்பீங்க. முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அரியாசனத்தில் அமரக்கூடிய மகர ராசி, அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம். அட போமா, நிறைய இழந்தாச்சு, இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு இப்போ பிச்சைக்காரங்களா சுத்திக்கிட்டு இருக்கோம். கடவுள் மேலையெல்லாம் குத்தம் சொல்ல முடியாதுமா, கடவுள் எல்லாம் கொடுத்தார், அதை நாங்க எங்களுக்காக பயன்படுத்தல, என்ன பண்றது, எல்லாரையும் நம்பி நம்பி நிறைய விஷயங்களை செஞ்சு இன்னைக்கு ஏமாந்து நிக்கிறோம், உண்மைதான் மறுக்கல. இப்ப இதுக்கு என்ன வழி? நீ வேற சொல்லி இருக்க அரியாசனத்துல அமரக்கூடிய நேரம்னு சொல்லிட்டு திண்ணையில உட்கார கூட எங்களுக்கு வந்து வாழ்க்கை இல்லை. இதுதான் இப்ப மகரத்துடைய நிலை. கட்டாயம் நீங்க அரியாசனத்துல அமரக்கூடிய நேரம் தாங்க. ராஜாவாக ராணியாக முடிசூட போறீங்க. அதாவது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியானாவே போதும், உங்களுக்கு ராஜ வாழ்க்கை தான், ராணியுடைய வாழ்க்கை தான். மகரம் வந்து இவ்வளவுதான் நீங்க எதிர்பார்க்கிறீங்க இல்லையா? அப்படி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்யக்கூடிய வகையில ஒரு விஷயம் நடக்க போகுது. ஒரு யோகம் வந்திருக்கு, திரிகிரக ராஜ யோகம். இந்த யோகத்தினால மகர ராசிக்காரர்கள் தொட்டது எல்லாமே வெற்றியாக போகுது. வாழ்க்கையில உச்சத்தை தொடக்கூடிய நேரம். இது மட்டும் இல்லைங்க, பணமழை கொட்டக்கூடிய நேரம். இனிமே மகர ராசிக்காரர்கள் தொட்டது எல்லாமே சக்சஸ் தான். அது எப்படிமா? என்னுடைய தலைவிதி தான் ரொம்ப கோணல் மாணலா இருக்கே, எந்த கிரகமும் எங்களுக்கு வந்து துணை வரலையே. இப்ப வந்திருக்குங்க, மூன்று கிரகங்கள் துணை வந்திருக்கு. அதாவது இந்த திரிகிரக யோகம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. மூன்று கிரகங்கள் ஒரே ராசியில இணைவது, அதுவும் குருவுடைய வீடான மீன ராசியில இணைகிறாங்க. யார் யாருங்க அந்த மூன்று கிரகங்கள் அப்படின்னா, நமக்கு இவங்க பேரை கேட்டாலே பயம் வந்துடும். ஆமாங்க, சனீஸ்வர பகவான் தொழில்காரகன், கர்மகாரகன், நல்லதை கெட்டதை தீர்மானிக்க கூடியவர். இவர் கொடுக்கிறதையும் தடுக்க முடியாது, தடுக்கிறதையும் கொடுக்க முடியாது. அடுத்ததா ஒருத்தவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, அவனுக்கு சுக்கிரன் உச்சத்துல இருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த சுக்கிர பகவான் ஒருத்தருடைய வாழ்க்கையில வெளிச்சத்திற்கு பொறுப்பு. இருக்கக்கூடிய அதிகார தோரணைக்கும் அரசியல் வாழ்க்கைக்கும் இவருடைய அனுகிரகம் ரொம்ப தேவை. யாரு? சூரிய பகவான். இவங்க மூன்று பேரும் குருவுடைய வீட்டுல இணைவதன் காரணமா இந்த யோகம் உருவாகி இருக்கு. இதனால தாங்க மகர ராசிகளுடைய தலைவிதியே மாறக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையே வந்து அமோகமா மாறப்போகுது. புரியுதுங்களா? இந்த அரிய நிகழ்வு அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளையும் வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்களையும் கொடுக்க போகுது. இதனால மகர ராசிக்காக அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, வெற்றி கிடைக்க போகுது, எந்த ஒரு பிரச்சனையுமே சமாளிக்கக்கூடிய சக்தியை உருவாக்க போகுது, சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்தை உயர்வாக்க போகுது. இந்த யோகத்தினால அதிர்ஷ்டத்துடைய அடையாளமா மகர ராசிக்காரர்கள் மாற போறீங்க. குறிப்பா இந்த யோகமான நேரத்துல சாதகமான மாற்றங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. பல்வேறு துறைகள்ல வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து வழிகளுமே உங்களுக்கு வெற்றிகள் குவிய போகுது. வேலையில் இருக்கீங்களா? தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஏதோ ஏதாவது ஒரு வேலை நம்ம செஞ்சுட்டு இருப்போம் இல்லையா? என்ன தொழில் செய்தாலும் சரி, அது சம்பந்தமா உயர்வு உண்டு. வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு உண்டாகும். ஏன்னா வேலை இல்லாம ரொம்ப நாளா ஒரு நல்ல வேலை தேடிட்டு இருக்கேன், ஏதோ கிடைக்கிற கூலி வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பெரிய முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகளை பெற போறீங்க. இதுவே அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளுக்கும் உங்களுடைய திறமைகளுக்கும் அங்கீகாரம் கிடைக்கும். கூட வேலை பார்க்குறவங்க சக ஊழியர்களுடைய ஆதரவின் காரணமா உற்சாகமா இருக்க போறீங்க. மேலும் நிதி ரீதியா நீங்க பணத்தை சேமிக்கிறதுல வெற்றி பெற போறீங்க. உங்களுடைய எதிர்காலத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கும். அதே மாதிரி தனிப்பட்ட மற்றும் வணிக நோக்கங்களுக்காக நீங்க ஒரு நீண்ட தூரம் பயணம் போயிட்டு வருவீங்க. குறிப்பா இந்த காலகட்டத்தை மட்டும் நீங்க சரியா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பல நாள் கனவாக இருக்கக்கூடிய பல லட்சியங்களை இப்ப நிறைவேற்றிக்க முடியும். இது மட்டும் இல்லாம பல்வேறு நன்மைகளையும் அடைய போறீங்க. இந்த சுபயோகமான நேரத்துல உங்க வாழ்க்கைக்கு ஆறுதலும் கிடைக்கும், ஆடம்பர வாழ்க்கையும் கிடைக்க போகுது. சொத்து சேர்க்கை இருக்கு, வண்டி வாகனம் வாங்குவீங்க. சொல்ல போனா இருக்கிற சொத்தை விட கூடுதல் சொத்துக்களை வாங்குவதற்கு அதிர்ஷ்டம் கூடி வந்திருக்கு. குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இணக்கமா இருக்க போகுது. குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட உங்களுடைய உறவுகள் அப்படிங்கிறது வலுவா இருக்க போகுது. குடும்ப வாழ்க்கையிலேயே வாழ்க்கை துணையுடனான நெருக்கம் அதிகமாக போகுது. உங்களுடைய உணர்வுகள் எல்லாமே பலப்பட போகுது. சமூகத்துல உங்களுடைய இமேஜ் அப்படிங்கிறது மேம்பட போகுதுங்க. இதன் காரணமா மரியாதைக்கும் அங்கீகாரத்துக்கும் உயர்வானவர்களா திகழ போறீங்க. மொத்தத்துல இந்த திருகிரக யோகம்ங்கிறது உங்க வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுதுங்க. ஒரு பிறவு வித்தியாசமான எதிர்காலத்தை இந்த நேரம் அளிக்க போகுது. இந்த அரிய கிரகநிலை அப்படிங்கிறது, இந்த சக்தி வாய்ந்த கிரகநிலைங்கிறது உங்களுடைய தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் அதிகப்படுத்துது. வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளை தாண்டி உங்களை முன்னேற வைக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த யோகம் அப்படிங்கிறது புதிய வாய்ப்புகளை கொடுக்குதுங்க. கூட்டு வியாபாரத்துல ஈடுபடக்கூடியவங்களுக்கு பெரிய ஒப்பந்தங்களை பெற போறீங்க. இன்னும் சொல்லணும்னா தொழில் முனைவர்களா இருக்கீங்க, வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அதுலயுமே உங்களுக்கு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆனவர்களா இருந்தீங்கனாக்கா உங்களுடைய உறவுகள்ல அமைதியும் மகிழ்ச்சியும் அனுபவிக்க போறீங்க. இதுவே திருமணம் ஆகாதவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பொருத்தமான ஒரு வரன் தேடி வரும். இந்த சாதகமான காலகட்டம் உங்களை வந்து அனைத்து துறைகளிலுமே முன்னேற்றத்தை கொடுக்குது, செழிப்பை கொடுக்குதுங்க. சொல்ல போனா இந்த மகர ராசிக்காரங்க இத்தனை நாட்களா கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. புரியுதுங்களா? நீங்க எந்த காரியம் செய்தாலும் சரிங்க, அதுல பயனுள்ள மாற்றத்தை பெற முடியும். இந்த சக்தி வாய்ந்த யோகம் உங்களுடைய வருமானம் மற்றும் லாபத்தை அதிகப்படுத்துது. நிதி நிலையில முன்னேற்றத்தை கொடுக்குது. வேலையில் இருக்கவங்க வேலையில சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய பணம் வந்து மத்தவங்க கிட்ட சிக்கிக்கிட்டு இருக்கு, ரொம்ப நாளா ட்ரை பண்ணி பணம் கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களா? அந்த பணத்தை வந்து இப்ப மீட்டெடுக்கக்கூடிய நேரம். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் எதிர்பாராத லாபத்தை பார்க்க போறீங்க. அதே மாதிரி வேலை தொடர்பா வெளிநாடு பயணம் போவதற்கான வாய்ப்பு இருக்கு. இது வந்து உங்க வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான நேரங்க.
இந்த நேரம் காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால பழைய முதல்ல இருந்து கூட இப்ப லாபம் பார்ப்பீங்க. அதே நேரத்துல உங்களுடைய குழந்தைகள் தொடர்பான சில நல்ல செய்திகளை பெறுவீங்க. அவங்களுடைய முயற்சிக்கும் சரி, அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் சரி நீங்க உறுதுணையா இருக்க போறீங்க. இது மட்டும் இல்லைங்க, நிறைய அற்புதமான பலன்களை இந்த நேரம் உங்களுக்கு கொடுக்கறதுனால எதிர்பார்க்காத பண ஆதாயங்கள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. அதே மாதிரி நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல தொழில் வல்லுநர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா பல்வேறு ஒப்பந்தங்களால சரியான லாபத்தை பார்க்க போறீங்க. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட லாபத்தை ஈட்ட முடியுங்க. வணிகத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க. அலுவலக பணியில் இருக்கவங்க பணி இடங்கள்ல உயர்ந்த நிலையை அடைய இது ஒரு சிறந்த நேரம்ங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அமைதியும் இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும். மேலும் பல நேர்மறையான பலன்களை இந்த நேரம் உங்களுக்கு கொடுக்கிறது. வாழ்க்கையில நிலவக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே ஒரு முடிவு கொண்டு வந்துருவீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழிலுமே வெற்றி மற்றும் செழிப்பை உண்டாக்குதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த யோகத்தால போட்டி தேர்வுல கூட நீங்க வெற்றி பெறுவதற்கு சிறந்த முடிவுகளை அடைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. பள்ளி கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க விரும்பிய நிறுவனங்கள்ல, நீங்க விரும்பிய கல்லூரிகள்ல, விரும்பிய பள்ளிகள்ல சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. போட்டி தேர்வு அப்படின்னாவே அரசாங்க உத்தியோகத்துல நிறைய பேர் ட்ரை பண்ணுவீங்க இல்லையா? மகர ராசி முயற்சி பண்ணுங்க. கட்டாயம் இந்த வருஷத்துல நீங்க அரசு அதிகாரிகளாக மாறுவதற்கான யோகம் இருக்கு. அதே மாதிரி நீண்ட காலமாக ஒரே நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க புதிய பொறுப்புகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்துல நிலுவையில் இருக்கக்கூடிய எல்லா வேலையுமே வெற்றிகரமா செஞ்சு முடிச்சிருவீங்க. ஆக மொத்தத்துல இந்த திரிகிரக யோகம்ங்கிறது மகர ராசிகளுடைய வாழ்க்கையை அமோகமாக மாத்த போகுதுங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இந்த திரிகிரக யோகத்தினால மகர ராசிகளுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான காலம்ங்கிறத உணர்ந்திருக்கோம். இப்ப நம்ம விரிவா தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னாக்கா இன்னும் சிறப்பான நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். அப்படி பார்க்கிறப்ப உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் குழப்பங்கள் நீங்கி அமைதி உண்டாக போகுது. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி காணப்பட போகுது. பிள்ளைகளுடைய நலன்ல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. வண்டி வாகனம் வாங்குவீங்க. சொத்துக்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. சோ எல்லா வகைகளிலுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டுங்க. அடுத்து thiruvonam நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் மறையுது. குடும்பத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகும். பண வரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்குது. மேலும் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. ஒரு கடை வச்சிருக்கீங்கன்னா இன்னொரு கடை திறக்கிறதும், ஒரு தொழில் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா இன்னொரு தொழில் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. மனசுக்கு அமைதி கிடைக்குதுங்க. காரியங்களை அனுகூலம் உண்டு. அடுத்து அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். எந்த ஒரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய மனநிலை இருக்குங்க. மற்றவங்க கிட்ட கோவப்படாதீங்க. மனக்கவலைகள் மறையுது. பண வரவு அதிகமாக கிடைக்கும். பயணங்கள் போயிட்டு வருவீங்க. குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். குடும்பத்துடைய சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய தலைமுறையில ரெடியாகும். ஸோ அனைத்து வகையிலுமே வெற்றி உண்டு. ஸோ இப்போ பார்த்த நட்சத்திர பலனுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. இதை தாண்டி பரிகாரம் பார்த்துடலாங்க. பரிகாரம்னாக்க நீங்க பெருசா வந்துட்டு அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு கிடையாது. ஜஸ்ட் தெய்வங்களை வழிபாடு செய்யறது மட்டும்தான். ஸோ மகர ராசிகளை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. நீங்க நல்லா இருக்கணும்னா இவர் மனசு வைக்கணும். இவர் உங்களுக்கு மட்டும் இல்லை, யார் நல்லா இருக்கணும்னாலும் இவர் வந்து மனசு வச்சே ஆகணும். முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் இவர் கொடுக்கறத தடுக்க முடியாது, தடுக்கிறதையும் யாராலும் கொடுக்க முடியாது. ஸோ ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வர பகவானை வணங்கி காகத்திற்கு எள் சாதம் வைப்பது உடல் ஆரோக்கியத்தை நல்லா வச்சுக்கோங்க, கஷ்டங்களை குறைக்கும், உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்கும், தொழிலில் உத்தியோகத்துல குடும்பத்துல உற்றார் உறவுக்காரர்கள் வகையில சந்தோஷத்தை நிலைக்க வைப்பாருங்க. இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு, அனுதினமும் விநாயக பெருமானுக்கு தேங்காய் உடைத்து வழிபாடு செய்ய உங்களுடைய காரிய தடைகள் நீங்கும், மனக்குழப்பங்கள் நீங்கும், அதிர்ஷ்டம் உண்டாகும். நீங்க தொட்டதெல்லாம் வெற்றி அப்படிங்கிற ஒரு நிலையை விநாயகர் பெருமான் அருளிடுவார். திரும்பவும் சொல்றேங்க, கணக்கு போட்ட மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை உங்களை தேடி வரப்போகுது. அடுத்து வரக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்க கெட்டியா பிடிச்சுக்கிட்டீங்க ஒரு அப்படின்னாக்கா நல்லதே தான் நடக்கும். எந்த வகையில இன்னும் சிறப்பாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத முடிவு பண்றது உங்க கையில தாங்க இருக்கு. கடவுள் எல்லாம் கொடுக்காமல்லாம் இல்லை. மகர ராசிக்காரங்க கடவுள் மீது குற்றம் சொன்னா நானே உங்களை வந்து ஒத்துக்க மாட்டேங்க, புரியுதுங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த திருக்கிரக யோகம் பல நன்மைகளை உங்களை வந்து சேரப்போகுது. பணத்தை சேமிக்க போறீங்க. மாணவர்களா இருக்கீங்கனாக்கா படிப்புல சிறந்து விளங்க போறீங்க. உங்களுடைய உழைப்புக்கேற்ற உயர்வு உங்களை வந்து சேரப்போகுது. இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சி அதிகமாக போகுது. குறிப்பா நிதி நிலையில நல்ல உயர்வுல இருக்க போறீங்க. இது மட்டும் இல்லைங்க, நீங்க தொலைச்ச சந்தோஷத்தை மீட்டெடுக்க போறீங்க. நிறைய வேலை செய்யக்கூடிய நேரம் இது. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்க வேலைக்கான பாராட்டுகளை பெறுவீங்க. நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே லாபத்தை ஏற்படுத்தும். சமூகத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. குறிப்பா ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட அனைத்திலுமே வெற்றி கிடைக்க போகுது. ஓகேங்களா? வெளியூர் பயணங்கள் போயிட்டு வருவீங்க. நிதியை உயர்த்திப்பீங்க. வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். தொழிலையுமே நிறைய லாபத்தை பார்க்க போறீங்க. ஆக மொத்தத்துல மகர ராசிக்காரங்களே இந்த நேரம்ங்கிறது உங்களை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு தலைகீழா மாத்த போகுது. ஓகேவா? நல்லா இருக்கீங்க அப்படின்னாக்கா இன்னும் நல்லா இருக்க போறீங்க. இல்லம்மா வெளியே சொல்ல முடியாத கஷ்டத்துல தவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா அந்த தவிப்புகள் அந்த கஷ்டங்கள் ஒரு இரவுல நீங்கிற மாதிரி நீ உங்களை விட்டு விலக போகுது. புரியுதுங்களா? நீங்களே எதிர்பார்க்காத சில அதிர்ஷ்டத்துக்கு அடையாளமாக நீங்க மாற போறீங்க. உங்களை ஒதுக்கி வச்சவங்க, உங்களை கேவலமா பேசினவங்க, உங்களால் என்ன முடியும்னு எல்லாம் நினச்சிருப்பாங்க. இனி மற்றவங்களால முடியாததையெல்லாம் சர்வ சாதாரணமாக செய்ய போகிறீங்க. உங்களை ஒதுக்கி வச்சவங்க எல்லாம் இப்போ உங்ககிட்ட ஓடி வந்து உதவி கேட்டு நிற்பாங்க. நீங்கள் எல்லாம் பேசினா கூட அதுக்கு வந்து மதிப்பு மரியாதை கொடுக்காதவங்க, உங்கள் பேச்செல்லாம் நான் கேட்கணுமான்னு ஒதுக்கிட்டு போனவங்க எல்லாம் இனி உங்ககிட்ட வந்து ஆலோசனை கேட்டு நிற்பாங்க. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் போதுங்க அப்படியெல்லாம் வந்து நிற்பாங்க. மகர ராசிக்காரங்களே, நான் முன்னாடி சொன்னதுதான், நீங்கள் கனவுல கூட எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. அதை நம்ம எப்படி பார்க்குறோம், அதை எப்படி நம்ம வாழ்க்கைக்கு பயன்படுத்துகிறோங்கிறது தான் இருக்குது. நல்லா இருக்கிறதும் இல்லை ந நலிஞ்சு போகிறதும் மகர ராசிக்காரங்க இத்தனை நாளாக இப்படி தான் கேர்லெஸ்ல நிறையா மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க. அதையெல்லாம் திருத்திக்கோங்க. இனி சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கை நலமாகவும் வளமாகவும் இருக்கட்டும். வாழ்த்துக்கள்.